எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிற பல பேரும் இன்னும் subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை வந்து இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை கொடுக்கும். நல்ல நல்ல கண்டென்ட் இருக்கிற வீடியோஸாக என்னால் க்ரியேட் பண்ண முடியும். அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப பெருசு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டில் சட்டம் ஒன்று நடைமுறையில் இருந்தது. அதாவது வேலை செய்ய முடியாத முதுமை பருவத்தை அடைஞ்ச வயதானவங்களை தூக்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையில் விட்டுட்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான் அந்த சட்டம். இப்படி பண்ணுறதுனால அந்த வயசானவங்களை பராமரிக்கக்கூடிய வேலை நம்ம நாட்டு மக்களுக்கு கிடையாது, அந்த சுமை கிடையாது அப்படிங்கிற அந்த அரசனோட எண்ணம் தான் அதுக்கு காரணம். இந்த மாதிரி ஒரு சமயத்தில் ஒரு தந்தையும் மகனும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருந்தாங்க. கொஞ்ச நாளில் அந்த தந்தைக்கும் வேலை செய்ய முடியாத முதுமை பருவம் அப்படிங்கிறது வந்துச்சு. ஆனால் அந்த நாட்டோட சட்டப்படி அவரை மலை மேலே கொண்டு போய் விட்டுட்டு வரணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தில் அந்த பையன் இருந்தான். தன்னோட தந்தையை பிரியறதுக்கு அந்த பையனுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் அரசனோட தண்டனைக்கு பயந்து அவன் தன்னோட தந்தையை மலைப்பகுதிக்கு முதுகில் சுமந்து போய்கிட்டு இருந்தான். அந்த மலைப்பகுதியை அடைஞ்சதுக்கப்புறமா அவனோட மனசு ரொம்பவே வருத்தம் அடைஞ்சது. சரி, என்ன நடந்தாலும் நடக்கட்டும், என்ன மிஞ்சி போனால் நம்மளோட தலையை தானே வாங்கிடுவார் மன்னர், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தந்தையை திரும்பி வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துட்டான். தன்னோட வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்னதாக குடில் மாதிரி அமைச்சு தன்னோட தந்தையை அங்கே தங்க வச்சான். யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக அவருக்கு சாப்பாடும் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தான். இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் அரசன் தன்னோட மக்களோட அறிவுத்திறனை சோதிக்கிறதுக்காக போட்டி ஒன்றை அறிவிச்சார். அதில் மொத்தம் 3 வகையான போட்டின்னு சொல்லப்பட்டிருந்தது. முதலாவது போட்டி என்னன்னா, சாம்பலால் திரிக்கப்பட்ட கயிறை கொண்டு வரணும் அப்படிங்கிறது. போட்டியை கேட்ட உடனே எல்லாருக்கும் சாம்பலால் எப்படிப்பா கயிறு திரிக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகம் வந்துச்சு. அதனால் யாராலையுமே அந்த சாம்பல் கயிறை உருவாக்கவே முடியல. அரசனோட இந்த போட்டியை பற்றி அந்த மகன் தன்னோட தந்தை கிட்ட தெரிவித்தான். போட்டி என்ன அப்படிங்கிறத முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட தந்தை தாம்பாளத்தில் ஒரு சின்னதாக கயிறு ஒன்றை வெட்டி வச்சு எடுத்துகிட்டு வர சொன்னார். பையனும் அவர் சொன்ன மாதிரியே வச்சு எடுத்துகிட்டு வந்தான். தாம்பாளத்தில் அந்த கயிறை வச்சு அப்படியே வந்து அதுக்கு நெருப்பு வச்சார். இப்போ நெருப்பில் அந்த கயிறு வந்து முழுசாக எரிஞ்சு முடிஞ்சு சாம்பலாக இருந்துச்சு. ஆனால் அந்த சாம்பலோட வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அசல் அந்த கயிறோட முறுக்கின வடிவத்திலே இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு அதுதான் ஒரு சாம்பல் கயிறு அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிச்சு. ஸோ பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அரசர்கிட்ட கொடுத்தான். அரசருக்கு ஒரே ஆச்சரியம். ஓ, நல்லா இருக்கே, பிரமாதமாக இருக்கே, நல்ல அறிவாளி தான் நீ, உனக்கு இந்தா பரிசு அப்படின்னு சொல்லி அவனுக்கு பரிசு கொடுத்தாரு. கரெக்டாக ஒரு மாதம் கழித்து அரசர் இரண்டாவது போட்டி அறிவிக்கிறாரு. அது என்னன்னா, ஒரு மரக்கொம்பை கொடுத்து அதோட அடிப்பாகம் நுனிப்பாகம் எது அப்படின்னு மக்கள் சொல்லணும் அப்படிங்கிறது தான் அந்த ரெண்டாவது போட்டி. கிட்டத்தட்ட ரெண்டு பகுதியுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்ததுனால எது அடி எது நுனி அப்படிங்கிறத மக்களால் கண்டுபிடிக்கவே முடியல.
இதை பற்றியும் தன்னோட தந்தை கிட்ட போய் அந்த பையன் சொன்னான். உடனே தந்தை என்ன சொன்னான்னா, அந்த மரக்கொம்பை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்லி அதை தண்ணீரில் போட்டு காமிச்சார். தண்ணியில் போட்டு காமிக்கும்போது அதை லேசாக சாஞ்ச மாதிரி மூழ்குச்சு அந்த கொம்பு. இப்போது கீழ் நோக்கி இருக்க பகுதி எதுவோ அதுதான் அடிப்பகுதி, மேல் நோக்கி இருக்கிற பகுதி எதுவோ அதுதான் நுனிப்பகுதி அப்படின்னு சொல்லி தந்தை சொன்னார். உடனே பையனுக்கு சந்தோஷம் தாழலை. நேராக மன்னர்கிட்ட எடுத்துகிட்டு போய் இந்த விளக்கத்தை சொல்லி பரிசை வாங்கிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறமேல என்ன, மூணாவது போட்டியை அரசர் அறிவிக்கிறாரு. இது என்னன்னா தட்டாமல் ஒலி எழுப்பக்கூடிய மேளம். அதாவது தட்டவே கூடாது, கைகளால் தட்டக்கூடாது, ஆனால் அந்த மேளம் வந்து ஒலி எழுப்பணும். அப்படி ஒரு மேளத்தை தயார் செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிறது தான் மூணாவது போட்டி. வழக்கம் போலவே எல்லா மக்களும் பின்வாங்கிட்டாங்க. இப்போது நாட்டு மக்களோட பார்வை எல்லாமே இந்த பையன் மேலே தான் இருந்தது. இவன் என்ன பண்ண போகிறான், இவன் எப்படி ரெடி பண்ண போகிறான் அப்படிங்கிறது. ஆனால் அவனால் வெளிப்படையாக சொல்ல முடியுமா என்ன? நேராக போனான் தந்தைக்கிட்ட. தந்தையே இந்த மாதிரி தான் போட்டி அப்படின்னு சொன்னான். உடனே தந்தை என்ன சொன்னார்னா, சரி ஓகே, மேளத்தை தயார் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற மலைக்கு மேலே போனேன்னா தேன்கூடு இருக்கும், அந்த தேன்கூடு எடுத்துகிட்டு வா, அந்த தேனீக்கள் எல்லாம் உள்ளே போட்டு அந்த மேளத்தை நீ வந்து ரெடி பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். மகனும் தன்னோட தந்தை சொன்ன மாதிரியே அந்த மேளத்தை தயார் பண்ணான். தயார் பண்ணிவிட்டு அதை அசைக்காமல் கொண்டுட்டு போய் அரசன்கிட்ட கொடுத்தான். அரசன் அந்த மேளத்தை கையில் வாங்கி பார்க்கும்போதே ஒரு சின்ன அசைவுனால் உள்ளே இருக்கிற தேனீக்கள் எல்லாம் அங்கே இங்கேன்னு போக ஆரம்பிச்சுது. போக ஆரம்பித்தோடனே அந்த தோல் கருவின்றதுனால அதில் பட்டு சவுண்டு வந்து நல்லா வர ஆரம்பிச்சுது. இதை கேட்டோன்னே அரசனுக்கு ரொம்ப ஆச்சரியம். எப்படிப்பா உன்னால் மட்டும் இந்த மூணு கேள்விகளுக்குமே சரியான விடையை சொல்ல முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்டான். அரசரே, உங்களோட கேள்விகளுக்கு விடை சொல்கிற அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது. என்னோட வயதான தந்தை என் கூட தான் இருக்கிறாரு. அவர் மூலம்தான் உங்களோட கேள்விகளுக்கான பதில் கிடைச்சிது. இதை சொல்கிறதுக்கு நீங்கள் என்னை மன்னிக்கணும். அதுக்காக நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிட்டான். இளைஞன் இந்த பதிலை சொன்னோன்னே அரசனுக்கு ரொம்ப வந்து நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஒரு சிக்கலான பிரச்சனைகளை தீர்வு செய்யறதுக்கு வயசானவங்களோட அனுபவம் ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத அரசன் உணர்ந்துக்கிட்டாரு. உடனே அவர், இனிமே வேலை செய்ய முடியாத வயதானவங்களை மலைப்பகுதிக்கு கொண்டு போய் விட தேவையில்ல, அவங்கள பராமரிக்கிற செலவை அரசே ஏற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். அது முதலே வயசானவங்க எல்லாம் தங்களோட கடைசி காலத்தை பிள்ளைங்களோட மகிழ்ச்சியாக கழிச்சாங்க அந்த ஊரில். இந்த கதை மூலமாக நம்ம பல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். மனுஷன் தவிர்க்க நினைக்கிறதும் தள்ளி போட முடியாததும் ஒன்று தான், அது முதுமை. குழந்தையாக பிறந்து முதுமையில் இறக்கிறது அப்படிங்கிறது இயற்கையோட நியதி தான். இருந்தாலும் இந்த முதுமை பருவத்தை கடக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. காரணம், நம்ம முதுமை காலத்தில் மற்றவர்களோட உதவியை எதிர்பார்த்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் அப்படி ஒரு மற்றவங்களோட உதவியை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க சந்திக்கிற கஷ்டங்கள் அப்படிங்கிறது சொல்லி மாளாது.
முதியவர்களோட அனுபவம் நமக்கு பல வகையில் கை கொடுத்தாலும் அவங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு தான் நம்மள பல பேருக்கும் மனசு இல்லாமல் போகுது. இப்போ இருக்கிற அவசர காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே வேகம் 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 அப்படின்னு சொல்லிட்டு நிற்கக்கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்க நம்மளுக்கு முன்னாடி தன்னோட உடல் இயலாமையால் ஒருத்தர் மெதுவாக நடந்து போய்கிட்டு இருந்தார்னா அவரை பார்க்கும்போது நம்மளுக்கு வர்ற ஒரு கோபம் அப்படிங்கிறது இயற்கையானதாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம அவங்கள பார்க்கும்போது யோசிக்கணும். ஓடிக்கிட்டே இருக்கிற நம்மளால் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்க முடியுமா? இந்த கேள்வியை மனசில் நம்ம வச்சுக்கிட்டாலே அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அவங்க தெரிய மாட்டாங்க, நம்மளோட முதுமை பருவம் நம்மளுக்கு கண்ணு முன்னாடி தெரியும். அவங்கள பார்த்து நம்ம கருணை மழை பொழிய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் நாமுக்கும் இந்த நிலைமை வரும், நம்மளும் இந்த தள்ளாமை காலத்தை கடக்க தான் போகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சாலே போதும், அவங்களோட வலியும் வேதனையும் நம்மளுக்கு புரியும். முதியவங்க அப்படின்னு கேட்டால் அவங்க ஒன்றுக்கும் முடியாதவங்க கிடையாது. இந்த சமுதாயத்துக்காக தங்களோட உடல் உழைப்பை எல்லாமே கொடுத்துட்டு இன்றைக்கி தன்னோட அனுபவத்தையும் அறிவையுமே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மறந்துடவே கூடாது. முதுநெல்லியும் முதியவர்களின் பேச்சும் கசக்கும் அப்படின்னு ஒரு பொன்மொழி இருக்குது. அந்த பொன்மொழி மாதிரி அவங்களோட பேச்சை காது கொடுத்து கேட்காதனால தான் நெல்லிக்காயை சுவைச்சதுக்கு அப்புறமா கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பு நம்மளுக்கு கிடைக்காமலே போகுது. தொப்புள் கொடியிலிருந்து தொடங்கிய தாயும் மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமந்து கால் தேய உழைத்து நம்மை உருவாக்கிய தந்தையும் நம்மிடம் நன்றி எதிர்பார்க்கவில்லை. அதற்கு மாறாக அன்பை மட்டுமே எதிர்பார்க்கிறார்கள். அன்பால் அரவணைப்போம். மீண்டும் இதுபோல் பயனுள்ள தகவல்களுக்கு தொடர்ந்து பேசலாம். நன்றி.